தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் அந்த 2வது வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதே மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அதே மத்தேயு 4வது அதிகாரம் அந்த 17வது வசனம் சொல்லுகிறது, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் மனம் திரும்புதலை கர்த்தர் இன்றைக்கு விரும்புகிறார். அப்போ நாம் ஆண்டவரை நாம் ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் தேவை. மனம் திரும்பாத எந்த ஒரு மனுஷனும் பரலோகத்துக்கு போக முடியாது. ஆண்டவர் பரலோக ராஜ்யம் நமக்கு சமீபத்தில் இருக்குன்னு சொல்லுகிறார். ஆனால் மனம் திரும்பினா மட்டும்தான் பரலோக ராஜ்யம் என்பதையும் தேவன் நமக்கு அந்த வசனத்தின் மூலம் தெளிவாக ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பூமியில வாழக்கூடிய நாட்களில ஒரு மனம் திரும்புதல் தேவை. அதை மனம் திரும்புதல் என்ன தேவைன்னா, ஆண்டவரோடு பற்றி இருக்கிற மனம் திரும்ப நமக்குள்ள தேவை. வேத வசனத்துக்குள்ள பற்றி இருக்கிற ஒரு மனம் திரும்ப நமக்குள்ள தேவை. தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியமங்களையும் கடைபிடித்து வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். நம்ம எத்தனையோ கூட்டங்களை கலந்து கொண்டிருக்கிறோம், நம்ம ஜெபிக்கிறோம், உண்மைதான். ஆனா நமக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் இருக்கிறதா? மனம் திரும்புதல் ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யம் களி கூறுமா? மனம் திரும்புகிற ஒரு மனுஷன் அடுத்தவங்களுக்கு மத்தியில குற்ற சாட்சியா வாழ மாட்டான். மனம் திரும்புங்களுக்கு பொறாமை இருக்காது. சின்ன குழந்தைக்கு பொறாமை இருக்குமா? இருக்கவே செய்யாது. இன்னும் அநேகருடைய கிறிஸ்துவங்களை வாழ்க்கையில பார்த்தா மாறி மாறி பொறாமை. நீ பெருசா நான் பெருசா, நான் மட்டும் நல்லா இருக்கணும், நீங்க எப்படியும் போங்க, உங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த மாதிரி எண்ணத்தோடு வாழக்கூடிய மனசு இருக்கு. இது மனம் திரும்ப அந்த விட பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லியாரு, நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும். அப்ப ரட்சிப்பு கர்த்தருடையது, மனுஷனுடைய அல்ல. இன்னைக்கு எல்லாரும் கேட்பாங்க, வெள்ளையும் வெள்ளையும் போட்டா நீ ரட்சிக்கப்பட்டவங்க இல்லை. தேவனுடைய பிள்ளையே, வெள்ளை வஸ்திரம் உனக்கு ரட்சிப்பை தராது. ரட்சிப்பை தரணும்னா கர்த்தருடைய வேதத்தின்படி வாழக்கூடிய மனுஷன் தான் ரட்சிக்கப்பட்டவன். அப்ப ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பு நீங்க நம்ம வந்தா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். நம்ம பூமியில வாழக்கூடிய நாட்கள் முழுவதும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. யோவான் ஸ்நானகரை பார்த்தீங்கன்னா, அதாவது எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் பிள்ளையா பிறந்ததான் யோவான் ஸ்நானகர். யோவான் ஸ்நானகன் வந்து பார்த்தீங்கன்னா, அது பிறப்பதற்கு சுமார் 40 வருஷம் தாய் தகப்பன் காத்திருந்தாங்க. எலிசபெத்து 40 வருஷம் மலடியா இருந்தாங்க, குழந்தை இல்லை. ஆனா அவங்க கணவனார் வந்து என்னாச்சுன்னா, ஒரு ஆலயத்து பணிவிடைக்காரர்.
சகரியா அந்த ஊழியக்காரன், ஊழியக்காரா இருந்த பிறகு கூட கர்த்தர் 40 வருஷம் குழந்தை இல்லாதபடி கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார். காரணம் எதுக்குன்னு சொன்னா, யோவான் ஸ்நானகனை கொண்டுதான் உலகத்தை படைத்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். அதுக்காகத்தான் ஆண்டவர் கர்ப்பத்தை அடைத்து வைத்து எலிசபெத்து 40 வருஷம் திருமணமாகி 40 வருஷம் முடிந்த பிறகுதான் கர்ப்பம் தரித்தாங்க. அந்த கர்ப்பம் தரித்த குழந்தையை சுமக்கும் பொழுது இயேசுவின் தாய் வந்து அந்த இடத்துல மரியாள் வந்து வாழ்த்தின உடனே வயிற்றுல இருக்கிற பிள்ளை துள்ளி குதித்தது. அந்த மாதிரி அந்த சின்ன வயதிலே தாயின் வயிற்றில் இருக்கும்போது அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளையா இருந்தது யோவான் ஸ்நானகன். அந்த யோவான் ஸ்நானகன் பூமியில பிறந்த பிறகு அவர் சாப்பிட்ட உணவு பார்த்தீங்கன்னா காட்டு தேனும் வெட்டுக்கிளியும். அவர் சமைத்து சாப்பிட்டாருன்னு பைபிள்ல எழுதப்படலை. வெறும் காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் தான் அவர் உணவாட்டு அவர் உட்கொண்டார்னு இருக்கிறது. அவர் காட்டுவாசியை போல வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட மனுஷனுக்குள்ள தேவ கிருபை வெளிப்பட்டு பரிசுத்த வாழ்வோடு கூட இடைப்பட்ட காரணத்தினால அவருக்குள்ள ஒரு தாகம் வந்தது. மனுஷர்களாம் மனம் திரும்பாம இருக்கிறாங்க, உலக ஆசைக்கும் உலக சிற்றின்பத்துக்கும் உலக காரியத்தை ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த மனிதர்கள் மனம் திரும்பினாதான் இவங்க பரலோகத்துக்கு போக முடியும் சொல்லி ஒரு எண்ணத்தை ஆண்டவர் அவர் மத்தியில கொடுத்த காரணத்தினால்தான் அந்த யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக் கொண்டு நடக்கிறோமே, நம்ம ஆவிக்குரிய சபைக்கு போகிறோம், சத்தத்தை கேட்கணும்னு சொல்லிக் கொண்டு நடக்கிறோமே, நமக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் இருக்கிறதா? மனம் திரும்புதல் இருக்கிறத விட பிள்ளைகளே, தன்னைத்தானே நீங்க சோதித்து பாருங்க. உங்க வாழ்க்கை நீங்களே சோதித்து பாருங்க. நம்ம எந்த வழியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறோம், எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? உலகத்துக்காகவா, உலக மனுஷனுக்காகவா, இல்ல உலக வேலைக்காகவா, இல்ல உலக காரியத்துக்காக வாழ்க்கை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்ல பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறதா? மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கணும். அதனால்தான் அந்த மனம் திரும்பலை பற்றி யோவான் ஸ்நானகன் மாத்திரம் சொல்லியிருந்தால் இன்றைக்கு மக்கள் சொல்லியிருப்பாங்க, யோவான் ஸ்நானகனுடைய காலம் இயேசு கிறிஸ்து காலமா இருந்தாலும் இயேசு சொல்லவில்லைன்னு சொல்லி ஒரு காரியம் சொல்லி. அதனால்தான் இயேசு கிறிஸ்து முதன் முதலாக பிரசங்கிக்க ஆரம்பிக்கும் பொழுது சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. சமீபத்தில் அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது, அது பரலோக ராஜ்யம் உங்களுக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது, இன்னும் காலம் செல்லாது, அதனால மனம் திரும்ப வேண்டும். அப்ப முதலாவது நம்ம எதற்கு மனம் திரும்பணும்னா பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். பாவம் செய்கிற ஆத்மா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஒரு ஆத்மா பாவம் செய்தா அந்த ஆத்மா செத்து போகும், அந்த ஆத்மாவுக்கு மரணம். அப்போ இன்னும் உலகத்துல எல்லாம் நம்ம செத்து போறோம், முடிஞ்சு போச்சு. இல்ல, நம்ம ஆத்மா சாகாது, நம்ம ஆத்மா சாகாது. நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் எங்க கிடைக்கும்? பரலோகத்துக்கு போகணும். நம்ம சரீரம் தான் செத்து போகுது ஐயா. நம்ம சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கிறாங்க, அதை மண்ணிலிருந்து உருவாக்கப்படுகிறாங்க. அந்த உருவாக்கப்பட்ட சரீரம் தான் செத்து போகிறது ஒழிய நம்ம ஆத்மா செத்தே போகல. நம்ம ஆத்மா பரலோகத்துல போகணும். இந்த ஆத்மா எதனால செத்து போகிறது? நம்ம பாவத்தினால செத்து போகிறது. அப்ப ஒரு மனுஷன் பாவத்துல வாழ்வானானால் அவன் ஆத்மா செத்து போகிறது, அந்த ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் இல்லை.
அப்ப ஆத்துமா இளைப்பாறுதல் எப்படி கிடைக்கும்னா பாவம் செய்யாதபடி வாழ வேண்டும். பாவம் என்று சொல்லும்போது பல வழி எல்லாரும் நினைப்பாங்க, நம்ம சரீர பிரகாரமா செய்கிற மட்டும்தான் பாவம். இல்ல, நம்ம கையினால செய்கிறது பாவம். காரணம் இல்லாம ஒரு ஆளை கோபமா பேசுகிற பாவம். ஒரு தவறு செய்யாத ஒரு மனுஷனை குறித்து இந்த மனுஷன் பாவத்தில் இருக்கிற தவறா அந்த மனுஷனை பார்த்து பார்த்து பேசுகிறது பாவம். அடுத்து ஒரு ஆளை விரோதியை போல பார்க்கிறது பாவம். ஒரு மனுஷனை அழிக்க வேண்டும், எப்படியாவது அழித்து போட சொல்லி நம்ம துன்மார்க்கமாய் வாழ்ந்து அழிக்க சொல்லி ஆசைப்படுகிறது பாவம். இன்னும் உலகத்துல இருக்கக்கூடிய மனுஷனுக்கு நம்ம கடனை கொடுத்து விட்டு அவனை தர முடியாத ஆக்கி அந்த மனுஷனை அழைப்புக்கு கொண்டு போறது பாவம். அதுக்கு நம்ம பாவத்தை நம்ம விலை கொடுத்து வாங்கியோம். இதனால் அவனுக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்ம சந்ததி கூட அனுபவிக்கும். பாருங்க, வேதத்தில் தெளிவாக உபாகமத்தில் தான் சொல்லப்படும். ஆறாவது அதிகார, உபாகமம் 6வது அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்படும். எப்படின்னா, அதான் தாய் தகப்பன் செய்த அக்கிரமத்தை பிள்ளையிடத்துல 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தாய் தகப்பன் துணிகரமா பாவம் செய்தா, ஒரு மனுஷனை காரணம் இல்லாதபடி ஒரு குடும்பத்தை கண்ணீர் வடிக்க வைத்தா, ஒரு குடும்பத்தை வேதனைப்படுத்தினா, ஒரு மனுஷனை காரணம் இல்லாதபடி குற்றப்படுத்தினா, நம்ம தாய் தகப்பன் செய்யக்கூடிய பாவம் தேவனுடைய பிள்ளைகளை சாபமாய் மாறி நம்முடைய பிள்ளைகள் கால 4ஆம் தலைமுறை வரையிலும் தேவன் விசாரிப்பார். தேவனுடைய பிள்ளைகளை 4ஆம் தலைமுறை வரையிலும் பாவத்தை விட்டு மனம் திரும்பாம இருந்தா யாருமே பரலோகத்துக்கு போக முடியாது. நம்ம நினைக்கலாம், நான் இயேசப்பா தான் ஆராதிக்கிறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன், தசபாகத்தை கொடுக்கிறேன், ஆலயத்தை கட்டி கொடுக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனா நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பணுமா? எதுக்கு மனம் திரும்பணும் நினைத்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, பாவத்தை விட்டு மனம் திரும்பாதபடி நீங்க 10 ரூபா காணிக்கை கொடுத்தா கூட அது வீணு, அது கர்த்தர் சமூகத்துல போகவே செய்யாது. ஆனா அந்த பணம் ரத்த பணம். நீங்க உண்மையா சம்பாதிச்ச பணமா இருந்தா மட்டும்தான் அது கர்த்தருக்கு பிரியமான பணமா இருக்கும். உண்மையா மனம் திரும்பி காணிக்கை கொடுத்தாதான் கர்த்தர் உங்கள் காணிக்கை ஏற்றுக்கொள்ள சொல்லுவாங்க. பெருமைக்குன்னு காணிக்கை கொடுப்பாங்க. 50,000, 1 லட்சம், 5 லட்சம்னு கொண்டு கொடுத்து ஒவ்வொரு சபையிலும் கொடுத்து சொல்லுவாங்க, இந்த பில்லர்ல எனக்கு பேர் வச்சிடணும். நிறைய சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்லருக்கும் அவங்க பேர் இருக்கும். இன்னார் 50,000 தந்தான், தங்கோணி 50,000 தந்தான், செல்வணி 50,000 தந்தான், பொன்னுமணி 50,000 தந்தான், இல்லை ஒவ்வொரு பில்லர்லையும் கீழே கல்வெட்டு. இதுக்குன்னு பணம் கொடு, இதுக்கு நீ எது குடிக்க? ஆத்ம ரட்சிப்புக்கு அல்ல, மனம் திரும்புவதற்கு அல்ல, உன் பேரை பெருமைப்படுத்த குடிக்க. அதுக்காண்டி சபையெல்லாம் கல்வெட்டு. ஐயா, அந்த சபையில இயேசு வர முடியுமா? நீ யாரு கொடுக்கிற? இயேசு கொடுக்கல. உங்க பேர் நீங்க செத்து போனாலும் உங்க பிள்ளைகள் காலத்துல இதை அறியணும். இன்னாருக்கு அப்பா கொடுத்தது, இந்த பிள்ளைக்கு தகப்பனார் கொடுத்ததாக இந்த தூணு கட்டுனாங்க, இந்த பில்லர் கட்டுனாங்க. ஐயா, அந்த பில்லர் உன்னை பரலோகத்துக்கு கூட்டி சேர்க்கவே செய்யாது. நீ எத்தனை பணம் கொடுத்த அந்த பணம் கர்த்தருக்கு பிரியமான பணம் இல்லை. காரணம், உனக்கு தலைமுறையும் உனக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் இங்கே சபையில் யார் வந்தாலும் அந்த கல்வெட்டை பார்க்கணும். அதுக்காக நீ கொடுத்த பணம். இந்த பணத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளை உன் இருதயத்தை இயேசு கேட்கிறாரு. உன்னை காணிக்கையோ உங்க பணத்தை இயேசு கேட்கல. இருதயம் தேவனுக்கு பிரியமா இருக்கணும். பார்வையில, பேச்சுல, நடத்தையில, சிந்தனையில தெளிவா இருக்கணும். பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய் சாட்சிக்காரன் பரலோகத்துக்கு போகவே முடியாது. அதான் மனம் திரும்பணும். பொய் சாட்சி சொல்லாதீங்க. ஒரு காரணம் இல்லாதபடி ஒரு ஆளை குற்றப்படுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க.
ஒரு காரியத்தை அறிஞ்சோன்னா தீவிரம் விசாரிக்கணும். பத்தி கேட்டீங்கன்னா ஒரு ஆளை குறித்து ஒரு ஆள் நம்மகிட்ட தப்பா சொல்லுவாங்க, நம்ம அதை 10 பேர்கிட்ட சொல்லிட்டு தெரியுது பாவம், நமக்கு தெரியாது. அப்படிதானே? அந்த ஆள் நல்லவங்களா கெட்டவங்களா யாரும் தெரியும். என்ன எழுந்து நிறைய ஆட்கள் ஃபோன் பண்ணியானாண்டு நான் யாரை பற்றி சொல்லவே மாட்டேன். சிலவங்களை பற்றி ஒரு ஆள் சொல்ல, பாஸ்டர் இந்த ஆள் சரியில்லைன்னு, இன்னொரு ஆள் ஃபோன் பண்ண இந்த ஆள் சரியில்லை, சரி ஓகே நான் நினைப்பேன் சரியாம சந்தோஷமா ஜெபிப்போம். அப்படிதானே? ஏன்னா அவங்க உண்மையில கண்டு உண்மையை சொல்லுவாங்க, நம்ம கேட்டு ஜெபிக்கணும். சிலவங்க போனில் சரி ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தா எனக்கே கரைச்சி வரும், இப்படி இருக்காங்களே வாலிப பிள்ளைகளை வச்சுட்டு இப்படி இருக்காங்களே இப்படி நடக்காங்களே, சில வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் இது ஆண்டு சொல்ல முடியும், ஆண்டு சொல்ல ஜெபிப்போம், ஆண்டவர் இப்படி. ஏன்னா மனைவி மகளை மாறி மாறி பேசும், இந்த காரியத்தை பார்த்தா இப்படி இருக்கு, என்ன செய்வாங்க, மனம் திரும்பாத இருந்தா எப்படி இவங்க பரலோகத்துக்கு போக முடியும், இந்த குடும்பம் மனம் திரும்பணுமே, இந்த குடும்பம் அழிஞ்சு போமேன்னு சொல்லி மனம் திரும்ப கேட்டு ஜெபிப்போம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, காரணம் இல்லாத ஒரு ஆளை சாபம் போட்டா கூட நம்ம ஆத்துமா ரட்சிப்பு அடைய வச்சா பரலோகத்துக்கு போகவே முடியாது. காரணம் இல்லாதபடி ஒருத்தர் போடுற ஒரு அடுத்த ஒரு தெங்கு முள்ள தேங்காய் எடுக்காதீங்க, தயவு செய்து. நம்ம ஆண்டவர் பிள்ளை வேண்டாம். நம்ம அந்த தேங்காய் அரைச்சாம இருந்தாலும் குழப்பம் இல்லை, தொடாதீங்க. உங்களுக்கு இன்னொரு ஆள் தந்தா மட்டும் எடுங்க. என்ன இடம்னு சொல்லி நம்ம ஆத்துமா நம்ம திருட்டு தரணும், திருட்டு தரணும். நீங்க இருப்பீங்க, ஒரு தேங்காய் தானே எடுத்த தென்னங்காயில எனக்கு என்ன அந்த நிச்சயமா அது அடுத்தன்னு பொருள் அது விழுந்தாலும் சரி, நாங்கள் இந்த வீடு வாடகைக்கு இருக்கோம், இந்த வீட்டை சுற்றி தென்னை மரம் நிக்கி தேங்காய் விழுந்தா தொடவே மாட்டோம். எடுத்தால சைடில் வச்சிருப்போம். நான் கண்டேன்னா எனக்கு தேவையில்லை, நான் எனக்கு தேவை யாராவது எனக்கு தருவாங்க, ஒரு 2 தேங்காய் தந்தா ஒரு தேங்காய் தந்தா சரி, எனக்கு யாராவது தாரதை வச்சு நாங்கள் அரைச்சி நாங்கள் எங்களும் நாங்களும் சாப்பிடுவோம், வரக்கூடிய மக்களும் சாப்பாட்டு குடிக்க முடியாது. இதில் இது ஒரு தென்னங்காய் தான் எடுக்கவே மாட்டோம், நான் தொடவே மாட்டேன். தேவை அவர் ஓனர் சொல்லாரு, இல்லை பாஸ்டர் நீங்கள் தேவை எடுத்துருங்க, இல்லை எனக்கு வேண்டாம் எனக்கு இருக்கு, ஒரே வார்த்தை. நம்ம இந்த மாதிரி இடத்துல ஒரு பொருளை கேட்டு வாங்க, சந்தோஷம். உங்களுக்கு ஒரு பொருள் தேவை, ஒரு முருங்கைக்காய் நிற்கா, இல்லைன்னு ஒரு கீரை நிற்கா, ஏதாவது ஒரு பொருள் வீட்டில் ஒரு காய்கறி உங்களுக்கு தேவையா கேளுங்க. அக்கா இது தருவீங்களா, அண்ணா இது தருவீங்களா, எனக்கு வேணும்னு கேளுங்க. அது தப்பே இல்லை, கேட்டு தராமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் திருடி எடுத்துறாங்க, தயவு செய்து வேண்டாம். காம்பவுண்டு இப்போ நின்றுட்டு பையன் எத்தி பிடிச்சுன்னு ஆசைப்படாங்க, அது அவர்த்தன பொருள், நமக்குள்ள அல்ல. அதெல்லாம் பாவம், நான் பரலோகத்துக்கு போக முடியாது. நான் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட நாட்களில் ஆண்டவர் சமூகத்தில் எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டேன். ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்தில் நான் ஜெபித்து ஆண்டவர் சொன்னாரு, நீ எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டே இல்லையே, உன் தகப்பன், அதாவது அந்த இடத்துக்கு பேர் அந்த அவையிலுக்காரர், அந்த இடத்த ஆண்டவர் காண்பித்தார், அந்த வயலை காட்டி வந்துட்டு அங்கே உன் தகப்பனார் வாழை நட்டு வரும் பொழுது நீ முன்னாடி பேருச்சேன்னா அடுத்தவனுக்கு வாழையிலேருந்து பழம் பழத்தை அதை எடுத்துட்டு அப்படியே தொலியை எடுத்து கூட உள்ள வச்சுட்டு மூடி வைப்பியே, இதை மன்னிச்சுக்கணுமா, இந்த பாவம் இல்லையான்னு கேட்டார். எனக்கு புத்தி அதான் அப்போ வாழை நட்டுவார். சாயங்காலமும் தண்ணி கோர போவேன். தண்ணி கோர போவேன்னா ரவிஷ்ட வாழைப்பழம் ரொம்ப பெருசாக இருக்க போலக்கா பழத்திருக்கு, எடுத்து படபட சாப்பிட்டுட்டு 2-3 காய சாப்பிட்டுட்டு அந்த தோலை உள்ளாச்சு பொதி அழகா மூடி இப்போ என்ன மறுநாள் சாப்பிடலாமா, விட்டாத இருக்கட்டும். இதை கர்த்தர் கண்டாரு. அன்னைக்கு சின்ன பருவம், 7ஆம் கிளாஸ் 8ஆம் வகுப்பு படிய பருவம், அந்த பருவத்தில் செய்த பாவத்தை கூட இசப்ப கேட்டார், இதை செய்தியேன்னு. ஆண்டவரே நான் என்ன செய்த அத்தனையும் மன்னியன்னு. அதுக்கப்புறம் தேவன் என்னை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. ஒரு வாழைப்பழமா இருந்தாலும் கர்த்தரை விட மாட்டாரு. நம்ம நினைச்ச அடுத்த வாழைப்பழம் பசிக்கு எடுத்தேன்னு, பசிக்கு நீங்க திருடி சாப்பிடண்டா ஐயா, பச்சை தண்ணி கோரி குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாலும் போதும், அவனுக்கு பழத்தை அவனுக்கு கொலையில இருந்தா அது அவனுக்கு வாழ, அவன் கஷ்டப்பட்டு நட்டது, அந்த பழத்தை நம்ம சாப்பிட தேவையில்லை.
தயவு செய்து எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஏன்னா கர்த்தர் பார்த்து கொண்டு இனிமேல் தயவு செய்து நீ எந்த பொருள் யார் தந்தாலும் வாங்க வாங்கன்னு சொல்லாங்க. இப்போ என்னன்னா, ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் ஒரு பொருள் தந்தா சில நேரத்தில் விக்கிரகத்தை படைத்த ஒரு பொருள் தருவாங்க, அது பார்த்து சாப்பிடுங்க. விக்கிரகத்தை படைத்த பொருள் சந்தேகம் இருந்தா வாங்கிட்டு தூர போடுங்க. ஆனா இன்னொரு ஆள் கொடுக்கவும் செய்யாதீங்க, அது கொடுத்தாலும் பாவம். ஏன்னா விக்கிரகத்துக்கு படைத்த எந்த பொருள் நம்ம சாப்பிட்டாலும் சாபம், நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. சிலங்கள் அந்நிய தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கிறிஸ்தவங்க கூட அரவணை எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்நிய தெய்வத்துக்கு கோயிலிருந்து கிடைக்க அரவணை எல்லாம் சில கிறிஸ்தவங்க கேட்டு வாங்கி, என்கிட்ட கூட கேட்டவங்க உண்டு. நான் முன்னாடி இயேசு வரையாத காலத்தில் இருக்கும்போது எனக்கு 2 பாட்டில் கொண்டாங்கன்னா எனக்கு நான் எத்தனை ரூபா தான் தரேன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவங்க ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்க. ஆனா பைபிள்ல இருக்க அந்நிய தெய்வத்துக்கு படைத்த எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இப்படி வாங்கி சாப்பிடுற மக்கள் எப்படியா பரலோகத்துக்கு போக முடியும்? மனம் திரும்பல நம்ம இன்னும் அந்த உலகத்து நேரம் போயிட்டு இருக்கோம், உலகத்து ஒத்த வேஷம் தரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நமக்கு ஜெபிக்க கூட மடி, ஆனா அடுத்த வீட்டுக்காரன் பார்த்துருவான், நம்ம ஜெபித்தா தப்பா நினைப்பான்னு. அப்படி நினைக்காதீங்க, ஜெபித்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதனால தயவு செய்து நம்ம ஆண்டவர் பிள்ளை இருக்கிற நீங்களும் நானும் இன்றிலிருந்து ஒரு முடிவுக்குள்ள வரணும். அடுத்தவனுக்கு தென்னங்காயும் தேவையில்லை, அடுத்தவனுக்கு காய்கறியும் தேவையில்லை, அடுத்தவனுக்கு காய்கறி தோட்டத்தில் பொருள் நமக்கு தேவையில்லை. எந்த பொருளும் எடுக்காதீங்க தயவு செய்து. அது விழுந்து கிடந்தா அது அவனுக்குள்ள, நமக்கு வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ ஜெபிங்க, அங்க கர்த்தர் தருவார். நமக்கு ஒரு பலாப்பழம் தேவையா? என் மனைவி பலாப்பழம் கேட்டான்னா தொலைஞ்ச காரியம் தான். 2 நாள்ல நான் சொல்ல இப்போ வாங்க முடியாதுன்னு 2 நாள் 3 நாள் யாராவது தருவேன்? பண்ணி சொந்தக்கார வச்சு தருவணும், இல்லை ஐயா ப்ரேயர் பண்ண போகும் தந்து விடணும். பாஸ்டர் உங்களுக்குன்னே இதை வச்சிருந்து கொண்டு போங்க. அதில் இவன் மேக்சிமம் கேட்காது இருக்க, நல்ல என்ன பொருளை கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்கலன்னா யாராவது ஃப்ரீயாக தருவாங்க. காரணம் கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கும். அதே மாதிரி எனக்கு வாழ்க்கையில் நான் எந்த பொருளை கொண்டு வந்தாலும் இப்போ தான் மனைவி கேட்க மாட்டேன். முன்னாடி தான் ஊழியத்திலிருந்து எந்த பொருள் கொண்டு வந்தாலும் பசியோட வந்தால் கூட அந்த பொருள் வேண்டாம் மனதி பக்கிட்டேன். எங்கிட்ட யார் தந்து யார் தந்து சொல்லணும், கோவப்பட்டுட்டு கையில் கொடுப்போம். பிடியம்மா சொல்லணும், பிடிச்சா சரி சொல்லாம். இந்த பசியாக இருந்த சாப்பாடு தரேன்னு நினச்ச மனைவி அதை வச்சு யார் தந்து எங்கிட்டு கொண்டு வந்து எங்கிட்டு வந்து கேட்போம். 1000 தடவை கேட்டு அந்த ரீசன் சொன்ன பிறகு தான் சாப்பாடு. இதெல்லாம் வெளியில் யாருக்கும் தெரியாது. ரெட்டி இருந்தால் சண்டை வளம். இதனால நான் பசியாக வாரேன், நான் கொண்டு வர பொருளை பிடிச்சி கேட்கேன்னு சொல்லுங்க, இது எங்கிட்டு கொண்டு வந்து எனக்கு அறியணும். ஆனால் காரணம் பரலோகத்துக்கு போகணும். அதனால இவ்வளோ தூரம் தான் ஒரு ஊழியத்தில் உருவாகி இருக்கேன். அதெல்லாம் உங்கள்ட்ட தைரியமாக பேச முடியுது. சரியா தேவனுடைய பிள்ளை, அதனால தயவு செய்து நம்ம வாழ்க்கையில மனம் திரும்பினா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். மனம் திரும்பாத எந்த மனுஷனும் பரலோகத்துக்கு போக முடியாது. தயவு செய்து எந்த பொருளும் வேண்டாம். அடுத்தவங்களுக்கு இல்லை, அடுத்தவங்களுக்கு நமக்கு கருத்து தந்த மட்டும் நமக்கு போதும். போதும்னு ஒரு மனசாட்சி இருந்தாலும் போதும், அது கிடைக்கும். ஒரு படிப்பா இருக்கலாம். நம்ம நினைப்போம் ஒரு பெரிய படிப்பு நம்ம முன்குறிப்போம். ஆனா தேவன் நமக்கு வச்சிருக்க சின்ன படிப்பு. அது நம்ம ஒரு சின்ன படிப்பு முன்குறிச்சிருப்போம். ஆனா தேவன் நமக்கு வச்சிருக்க பெரிய படிப்பு. ஆனா ஊழியத்தில் பாதையில ஒரு பையனுக்கு என்னன்னா, அவன் டாக்டர் படிக்க போனான், அவன் என்ஜினியரிங் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆண்டவர் சொல்ல அவன் ஃபீஸும் கட்டினான். சொல்ல இல்லை, ஒரு நான் டாக்டர் படிக்கணும், வெளிநாட்டில் ஒன்று படிச்சு வச்சு போறேன், இந்த நீட் எழுதி பாஸ் ஆகும், நீட் எழுதுனா பாஸ் ஆனால் வெளிநாட்டில் போய் இன்னும் டாக்டர் படிச்சுட்டு இருக்கான். அவன் கர்த்தர் திட்டாது, இவன் படிச்சான என்ஜினியர் ஆசைப்பட்டான், ஆனா தேவனுடைய திட்டம் டாக்டர். அப்ப அதனால இவருக்கு அந்த என்ஜினியர் படிச்சு போக முடியாதபடி சூழலை கர்த்தர் உருவாக்கினாரு. அங்க ஜெபிக்கவும் கர்த்தர் சொன்ன திட்டம் இன்னைக்கு நிறைவேறுச்சு. இதான் நம்ம வாழ்க்கை நடக்க போகுது. அப்ப நம்ம பிடிச்ச எப்படி அல்ல, நம்ம ஆண்டு சபை ஆண்டவருக்கு எனக்கு என்ன படிப்பு தர சித்தமா இருக்கிறேன், ஒரு வேலை, எனக்கு என்ன வேலை, அரசாங்கத்திலையா இல்லை தனியார் இல்லையா இல்லை ஒரு கம்பெனிலையா இல்லை சொந்தமாக தொழில் செய்யணுமா, எது இருந்தாலும் தேவனுடைய சித்தத்தை கேட்டு செய்து பாருங்க. அப்போ நம்ம வீட்டுல கலக்கமே இருக்காது. இது நம்ம விருப்பப்படி ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டு அது கிடைக்கலன்னா உடனே இன்னத்து ஆண்டவர் ஆளு தேடிப்பி எது ஜெபம் பண்ணி எனக்கு என்ன கிட்டுச்சு, ஒரே வார்த்தை, எல்லாம் அவர் தான் ஏற்கணும். அப்படிதானே நம்ம சொல்ல சொல்ல மாட்டோம். எல்லார்டைய புத்தியும் நம்ம உடனே கோபப்படி ஆண்டு விட்டேன், ஏசப்பா நீங்க தான் என்ன கைவிட்டியா? அவர் கைவிடல. நம்ம முதல்ல கேட்டோமா, ஆண்டவர் நான் என்ன படிக்கணும்? ஒரு சாதாரண 8ஆம் வகுப்பு படித்தாலும் இன்னைக்கு அமெரிக்காவில் 45 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியாரு. இந்தியா ரேட் 45 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி 8ஆம் வகுப்பு படித்தாலும் இங்கிலீஷ் ஒன்றும் தெரியாது, ஆனா படிச்சுட்டாரு. கர்த்தர் அவர் படிச்சாரு, உருவாக்குனாரு. இன்னும் பெரிய ஹை லெவலில் போயிருக்காரு. அவங்க மனைவி ஒருத்தரா இன்னொரு ஆள் நம்பர் கொடுத்து அமெரிக்கா ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்க பையன் வந்து இப்போ காலேஜ் படிச்சுட்டு அவன் வந்து 13 லட்ச ரூபாய் வேலை செய்யான். ஆனா கடவுளை விட்டு பின்மாறி போயிட்டான். கடவுளுக்குள்ள என்ன சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதை வச்சுட்டு அவனுக்கு நண்பர்கள்லாம் பெரிய பணக்காரன பிள்ளை, அவனை கூட நல்ல ஜாலியாக நடக்க, கடவுளுக்குள்ள இல்லை பரலோக ராஜ்யத்தை இழந்து விட்டான் எனக்கு பிள்ளை சொல்லி அழுதாங்க சொல்லி. இதான் என்ன உலகம். பணத்தை கண்ட உடனே கடவுளை விட்டு பின்மாறி போறாங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்னதான் படிச்சாலும் ஒரு சின்ன படிப்பு பெரிய சம்பளத்துல உயர்ந்த பதவியில கொண்டு இருத்தோம். அப்படிதானே? இன்னைக்கு இந்த கூகுள் பே வச்சிருக்காரு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆள் தானே, உங்க சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஆள் தானே. இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய மனுஷனை மாற்றப்பட்டார். பத்தியில அமெரிக்காவில் போய் இன்னும் கூகுள் இதை தொடங்கி எத்தனை ஆப்பு தொடங்கி அடுத்து இந்தியாவில் இன்னும் அடுத்து இன்னொரு ஆப்பு தொடங்க போறாரு புதுசா. உலகம் போற்றக்கூடிய மனுஷனை மாற்றினார் சுந்தர் பிச்சை. பிச்சைன்னு உள்ள பேர் நினைச்சு பாருங்க, எல்லாரும் சிரிப்பாங்க சுந்தர் பிச்சைன்னு. அவர் எத்தனை பட்ட பேர் என்ன வச்சிருப்பாங்க படிச்ச இடத்துல எல்லாம். இல்லை என்ன உலகம் போற்றக்கூடிய மனுஷனை மாற்றப்பட்டார். அப்போ தேவனுடைய பிள்ளை எளியவரை குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்கள் மத்தியிலும் பிரபுக்கள் மத்தியிலும் பந்திருக்கப்படுகிற தெய்வம் நம்ம தேவனால உயர்த்த முடியும். அதனால ஒரு ஆளை தந்தோ, ஒரு ஆளுக்கு பொருளை திருடியோ, அடுத்தவங்களை ஏமாற்றியோ, அடுத்தவங்களை பற்றி குற்றம் சாட்டியோ நம்ம வாழ்க்கை ஒன்று சாதிக்கும். நம்ம ரட்சிப்பு இழந்து போவோம், பரலோக பாக்கியத்தை இழந்து போவோம். இப்போ நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிற நேரம் ஆயிற்று. அந்த தேவனுடைய பிள்ளை நம்ம இப்போ ஜெபித்து முடிக்க போகிறோம். கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நாம ரட்சிக்கப்படணும், நாம பரலோகத்துக்கு போகணும். இப்போ எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, அந்த நாளிலும் கர்த்தாவே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தையை கொண்டு பேச வைத்தீங்க அப்ப. பல வசனம் தந்தீங்க, ஆனா பேச நேரம் இல்லை ஆண்டவரே. அப்ப கொஞ்சம் நேரத்துல பேச வாய்ப்பு தந்தி உமக்கு நன்றி. இந்த சத்தியத்தை தம்முடைய பிள்ளைகள் மத்தியில பேசுற நீங்க தான்ப்பா, நான் இல்லப்பா. என்னோட கூட நீங்க பேசுனீங்க அப்பா. அந்த வசனம் யார் யார் கேட்கிறாங்களோ எல்லாரும் வாழ்க்கையில விடுதலை கிடைக்கணும்ப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படி ஒரு மாற்றம் உண்டாகணும் ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. இன்றைக்கு ரட்சியம், இன்றைக்கு பரலோகத்து பங்காளியா மாறணும் ஆண்டவரே. இதுவரையில் எத்தனையோ சத்தியங்களை கேட்டிருக்கலாம், எத்தனையோ கூட்டங்களை கலந்து கொண்டிருக்கலாம், எத்தனையோ இடங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம், ஆனா இன்னும் மனம் திரும்பல. உலக பொருளை பார்த்த ஒரு ஆசை, ஒரு தென்னங்கா தென்னமுட்டில இருந்தா பார்த்த ஆசை, அதை எப்படி விட்டு விட்டு போவேன், எப்படி விட்டு விட்டு போவேன்னு சொல்லி ஒரு ஆசை. என்னோட பிள்ளைகளை வேண்டாம் வேண்டாம், அது அடுத்தவங்க ஆளுக்குள்ளது, அடுத்த மனுஷனுக்குள்ளது, அந்த குடும்பத்துக்குள்ள, நமக்கு அல்ல, நமக்கல்ல, தேவையில்லை. தேவனுடைய பிள்ளைகளை தேவையில்லை. ஒரு தென்னை மட்டை கூட இருந்தது கூட ஒரு ஊழியக்காரர் பேசும்போது சொன்னாரு, அப்பா அந்த இடத்துல அந்த சகோதரி ஆலயத்து வரும் பொழுது தென்னை மட்டை எடுத்து அவள் முற்றத்துல போட்டது கூட ஆண்டவர் தண்டித்தாரு. போய் அதை எடுத்து விட்டு போடு சொல்லி உடனே அந்த மனுஷன் எடுத்து போட்டு விட்டு ஆலயத்தை கடந்து வந்தாள். அதை தேவனுடைய பிள்ளைகளை இன்று ஒப்புக்கூட ஆண்டவர், இனி எனக்கு எந்த காரணம் அடுத்தவங்களை நியாயத்தீர்ப்பு என்னுடையதல்ல. நான் யாரை பற்றியும் பேச மாட்டேன், யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன். அடுத்தவங்க எந்த பொருளும் எனக்கு வேண்டாம், எனக்கு கர்த்தர் என்ன தேவை நீங்க தருவீங்க, அது போதாப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் என்னை பெரிய காரியங்களை செய்ய போகிறார். என்னை பலத்த அற்புதம் உங்க வாழ்க்கை நடக்க போகிறது. இதுவரை நடக்காத காரியத்தை கர்த்தர் இன்றையிலிருந்து உங்க வாழ்க்கை நடக்க போறானா? இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த அந்த குற்றங்களை குறைகளை இப்பொழுது விட்டு விடுவீர்களானால் இன்றைய உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை காண போறீங்க, வெளிச்சத்தை காண போறீங்க.
இயேசுவின் நாமத்தினாலே.
ஒரு விடுதலை கர்த்தர் வாழ்க்கை தரப்போகிறார், தரப்போகிறார்.
ஹல்லேலூயா.
ஒரு மாற்றம் காண போறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கை அற்புதம் செய்ய போகிறார். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இதோட வல்லமை இறங்குறபடி உமக்கு நன்றி. பரிசுத்த நாமத்தில் அசைவாடிக்கொண்டே இருக்கிறார், அசைவாடிக்கொண்டே இருக்கிறார், அசைவாடிக்கொண்டே இருக்கிறார். தூரா சம்பா தீகந்த ரீகாலா தீகானா தீகந்த ரீகலா தீகானா தீகந்த ரிக்கலா லா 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 ப ப ப ப தீகானா தீகந்த ரிக்கலா லா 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 ப ப ப தீகானா தீகந்த ரிக்கலா லா லா ப ப ப ப. நன்றி தகப்பனே, உம்முடைய வல்லமைக்காக உமக்கு நன்றி, உம்முடைய பிரசன்னத்துக்கு உமக்கு நன்றி. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த கூட ஒரு சகோதரி கண்ணீரோடு நிற்கிறீங்க, தன் மகளை படிப்பை நினைத்து ஒரு கவலை. ஆனா நீங்க போனீங்க தரலான்னு சொல்லி இருக்கிறாங்க, ஆனா நடக்கும் ஒரு மனக்குழப்பம். பயப்படாத, இப்ப ஒப்புக்கூட ஆண்டவரை, நான் அறியாம இந்த படிப்பான முதல்ல கேட்ட தவறுதாப்பா. காரணம் உன் பிள்ளைக்கு தான் வைத்த படிப்பு வேற, இதல்ல. உங்க மனவிருப்படி இதை கேட்டான் இது காரணம் இது கிடைத்தது. அதனால இவ்வளவு இவ்வளவு தடுமாற்றம், இவ்வளவு போராட்டம். ஆனா உங்க பிள்ளைக்கு நான் வைத்த படிப்பு இதல்ல, இதோட மேலான ஒரு படிப்பு வச்சிருந்தேன். செலவு குறைஞ்ச செலவு பணம் பல செலவு பண்ணி ஒரு 2 வருஷம் கோர்ஸா படிக்கக்கூடிய ஒரு படிப்பு ஒரு மகளுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தேன். அதுக்கு அவ முயற்சி பண்ணியிருந்தா இந்நேரம் உங்க குடும்பத்தை சந்தோஷம் இருந்திருக்கும், பெரிய வெற்றி இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இதை விடலும் அதிகமாக சம்பாதித்திருப்பாள். அப்படிப்பட்ட வருமானம் குறைந்த ஒரு மாதம் 50,000 மேல சம்பாதித்திருப்பாள். ஒரு செலவோ குறைந்த ஒரு 5 லட்சத்துக்கு கீழே செலவு பண்ணி உன் பிள்ளையை படிக்க வைத்திருப்பாய். ஆனா என்னிடத்துல கேட்காதபடி உங்க மன விருப்பத்தின்படி செய்த காரணத்தினால்தான் இவ்வளவு போராட்டம் நெருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, உங்களோட வல்லமை இறங்கி இருக்கிறபடியால் உமக்கு நன்றி.
இன்னும் ஒரு தாயார் அழுது கொண்டிருக்கிறாங்க, மனப்பாரம். தன் மகளுக்காக பல தடவை பணங்களை கொடுத்தோம், மாற்றம் கிடைக்கல. பல மனுஷன் ஆலோசனை கேட்டோம், ஏமாந்து போனீங்க. கர்த்தர் சொல்லுகிற, ஒரு நாளாவது உன் மகள் என் சமூகத்துல காத்திருந்த ஆண்டவரை இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மனுஷனை நம்பலாமா நம்ப கூடாதான்னு கேட்டதுண்டா? இல்லையே, நான் கொடுக்க போறேன், இந்த மனுஷனை நம்புறேன்னு சொல்லி போன காரணத்தினாலதான் இதுவரை உங்க வாழ்க்கையில அந்த அற்புதத்தை காண முடியல. அது கொடுப்பதற்கு அந்த மனுஷனை பார்ப்பது முன்பாக முழங்கால் படிட்டு என் சமூகத்துல கேட்டிருந்தா இந்த நிலைமை ஒரு நாள் உங்க வாழ்க்கையில வந்திருக்காது. இதுக்கு முன்னாடி அதுக்கான வழிகளை நானே உங்களுக்கு நான் திறந்து தந்திருப்பேன், அதுக்கான சூழலை நானே ஆயத்தப்பட்டு தந்திருப்பேன். இதுக்கு முன்னாடி உன் மகள் உன் வீட்டுல இருந்திருப்பாள், பக்கத்து ஊர்ல வேலை பார்த்து உன் வீட்டுல இருந்திருப்பாள், நீ சந்தோஷமா இருந்திருப்பாய். ஒரு நாளும் முழங்கால் படிட்டு செபித்து கேட்காதபடி சுயத்தினாலையும் சுய பலத்தினாலையும் மனிதர்கள் சொன்ன ஆலோசனை நம்பி ஓடின காரணத்தினால்தான் இவ்வளவு பாடுகளும் வேதனைகளும் பண அழிவுகளும் உங்க வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எச்சரிக்கையா சொல்லுகிறார். இனியாவது மனம் திரும்பி முழங்கால் படிட்டு கேளுங்க, ஆண்டவர் செய்த தவறை மன்னியும், எங்க சுயத்தினால செய்த தவறை மன்னியப்பா, ஒரு விசை மன்னிங்கப்பா என்று சொல்லி என் சமூகத்தில் அழுது புலம்பி கேளுங்க. கேட்பீர்களானால் வாசல் தன்னைத்தானே திறக்கான. இப்பொழுது உங்களை ஏற்படுத்திய மனுஷன் இல்லை, வேறொரு வழியில் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பேன், அந்த வழி தன்னைத்தானே திறக்கும். அங்க வழி திறக்கானா இப்பொழுதோ முழங்கால் படிட்டு நீங்க கெஞ்சி கேளுங்க, உங்க மகளும் நீங்களும். ஆண்டவர் சுயத்தினால ஏமாந்து போனோம், மனுஷனை நம்பி ஏமாந்து போனோம் சொல்லி என் சமூகத்துல கண்ணீரோடு கேளுங்க, வாசல் திறக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த வந்திருக்கிற அநேக வாழ்க்கையில குடும்பங்களை போராட்டம், ஒரே கலக்கம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்க ஜெபம் எப்படி இருக்கிறது? உங்க ஜெபம் எப்படி இருக்கிறது? ஒரு நாள் ஜெபித்து அடுத்த நாள் ஜெபிக்க முடியல, தடுமாற்றம். இதனால வீட்டுக்குள்ள சாத்தான் போறதை கொண்டு வருகிறான், சமாதானம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன நடந்தாலும் ஜெபத்தை விட்டு விடாத, ஜெபத்தை விட்டு விடாத, முழங்கால முடக்கிற விட்டு விடாத. நெல் முழங்கால் நெல்லு, எல்லா கட்டுகளும் அற்று போகும். உன் குடும்பத்தில வேதனைகள் சோதனை எல்லாம் நீங்கி போகும். உலகம் தர முடியாத சமாதானம் உன் வாழ்க்கை நான் தர போகிறேன். முழங்கால மட்டும் முடக்கு, முழங்கால நிற்க முடியாது சொல்லாத, நின்று பார், நான் பலன் தருவேன், நான் உனக்கு பலன் தருவேன், உன் முழங்காலுக்குள்ள பலனை நான் தருவேன்னு சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த நாள் சத்தியத்தை கேட்கிற அத்தனையுடைய வாழ்க்கையில கர்த்தர் விடுதலை கொடுக்க போகிறார். அநேக மக்கள் இந்த சத்தியத்திலிருந்து விடுதலை பெற போறாங்க. அநேக மக்கள் மனம் திருப்ப போறாங்க. அநேக வாலிப பிள்ளைகளை நான் மனம் திருப்புவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அநேக பாவத்தில இருந்து என் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்க மனம் திரும்ப போறாங்க. இந்த சத்தியத்தை நிமித்தம் மனம் திரும்புதல் தேசத்துல உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி. வல்லமை இறங்கினபடி உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள் சத்தியத்தை கேட்ட பிள்ளைகள் விடுதலையாக்கி தாருங்கப்பா. வந்த பிள்ளைகள் வந்தவனமா போகவே கூடாதப்பா. ஒரு விடுதலையோடு கடந்து போகும்படியாய் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு மேல இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொரு மேல இறங்கட்டும்.
இன்றைக்கு பிள்ளை மனம் திரும்புவதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறாங்கப்பா. ஒப்பு கொடுத்த எல்லார் மேலும் கர்த்தர் வல்லமை இறங்கட்டும். ஒப்பு கொடுத்த பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக. சகல தடைகள் விடுதலையாக்கி தருவீராக. இன்று கண்ட எகிப்தியர் இனி தேடி காணாம செல்கிறேன். இன்றோடு கட்டுகள் உடைந்து போகட்டும். ஒரு பெரிய மாற்றத்தை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்கப்பா. இப்பொழுது ஆண்டவரே, இந்த கூட்டத்தை முடிந்து தம்முடைய உணவு அருந்திவிட்டு அவர் வீடுகளை கடந்து செல்ல இருக்கிறாங்கப்பா. வாகன பேரத்தை கூட பத்திரமாய் பாதுகாத்து வீடுகளை போய் சேர்ந்து இன்றைய தம்முடைய பிள்ளை எங்கெங்க கடந்து போற எல்லாரும் கர்த்தர் கூட பாதுகாத்து நாளை தினம் ஓய்வு நாள்ல இவர்களும் இன்றைக்கு வர முடியாத பிள்ளைகளும் ஆண்டவரே இன்னும் புதிய மக்களையும் நாளை தினம் கர்த்தர் கொண்டு வந்து ஆராதிக்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்று வர முடியாத பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இப்பொழுது உம்முடைய ஊழியக்காரன் நான் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே வந்த பிள்ளைகளும் வர முடியாத பிள்ளைகளும் என் சப விசுவாச குடும்பங்களையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கி இருக்கட்டும். நீர் அப்படியே சிறு மக்கள் இயேசுவின் நாமத்தை ஜெபங்களும் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.